பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி யோகதான சித்த ராஜபுரம் சரணம். அம்மா, சங்கர மடத்து காஞ்சிபுரம் சங்கர மடத்துக்கு இப்ப மடாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது எழுவத்தி ஓராவது மடாதிபதி. அப்ப இதுவரையும் நம்ம எழுவத்தி ஓராவது மடாதிபதினா எழுவத்தி ஓராவது எழுவத்தி ஓரு மடாதிபதிகளும் வாழ்ந்து வந்த ஒரு வாழ்ந்து மறைஞ்சு வந்தவங்க. ஆஹ் சங்கராச்சாரியா துவக்கப்பட்டது அவங்க. அப்ப இந்த சங்கராச்சாரியா மடத்துக்கு மடாதிபதியா வர்றாங்க அப்படின்னா அவங்கள எப்படின்னா பன்னெண்டு ஏதாவது எத்தனையோ பாடசாலைகள் இருக்கு. இப்ப ராமேஸ்வரம் எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டுல எத்தனை பிரி பிரிவுகள் இருக்கு, கிளைகள் இருக்கு, வடநாடு அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லயும் இருக்கு. ஆனா அத்தனை இதுலயும் மெயினான இதா வந்து பன்னெண்டு விதமான பாடசாலைகளை வந்து பிரிப்பாங்க. அப்படி பிரிக்கக்கூடிய பிரிச்சு அந்த பன்னெண்டு இதுல வந்து பன்னெண்டு பேர் மாணவர்களை தேர்ச்சி எடுப்பாங்க. அந்த பன்னெண்டு மாணவர்களையும் தேர்ச்சி எடுத்து அந்த பன்னெண்டு மாணவர்கள் பன்னெண்டு மாணவர்களுக்கும் பன்னெண்டு பாடசாலையில இருந்து பன்னெண்டு பேரை தேர்வு செய்து பன்னெண்டு மாணவர்களாக்கப்பட்டு அந்த பன்னெண்டு மாணவர்களையும் தேர்ச்சி செய்யப்பட்டு அதுல ஒரு நபரை வந்து தேர்வு செய்வாங்க. அப்படி தேர்வு செய்யப்பட்டவர் தான் இப்ப வந்து எழுபத்தி ஓராவது சங்கர மட மடாதிபதியாக தேர்வு செய்யறாங்க. அவர் இருபத்தி இருபது வயசுக்குள்ளேயே இருக்காரு. அப்ப அப்படி தேர்வு செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து ஆஹ் பணம் கொடுத்தோ இல்ல அரசியல் மூலியமாகவோ இல்ல மற்ற ஆஹ் சாமிமார்கள் அப்படிங்கக்கூடியதும் கிடையாது. அதே மாதிரி எழுவத்தி ஏழு தலைமுறைக்கு ஒரு தடவை தான் வந்து பிராமண குலத்திலேயே மனிதர்கள் பிறப்பாங்க. அந்த பிராமண குலத்துலதான் இந்த பாடசாலைகளை ஆரம்பிக்க எல்லா இடத்துலயும் எல்லா பள்ளிகள்லையும் படித்து வரக்கூடிய மடாதிபதியா நுழையவோ அந்த தகுதி பெறறதுக்கோ யாருக்கும் அந்த த இது வராது, அந்த குரூப்புக்குள்ள போக முடியாது. அப்படி அந்த குரூப்புக்குள்ள போகணும்னா அந்த பிறக்கும் போதே வந்து பிராமண குலத்துல பிறந்து படிச்சு தேர்ச்சி ஆகி அதுலயே படிப்புலயே நம்ம வந்து ஸ்கூல் ப படிப்பு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி இந்த பாடசாலைகள்ல படிக்கக்கூடிய இந்த கலைகள், இறைவனுடைய இது ஆஹ் இது அந்த அந்த மந்திரம் தந்திரம் எந்திரம் பூஜைகள் பூஜை பயிற்சிகள்லாம் பண்ணி வரும்போது இவங்க வந்து இவங்க ஜாதக ரீதியாகவே சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்லுவாங்கன்னா இவங்க வந்து பிறக்கும் போதே வந்து சன்னியாசியாக பிறந்திருப்பாங்கன்னு ஒரு விதத்துல நல்லா எல்லாருமே அவங்கவுங்க கையில ஜாதகம் வச்சிருப்பீங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அவங்கவுங்க ஜாதகத்தை நீங்க திருப்பி பாருங்க. எப்படி திருப்பி பாக்குறீங்கன்னா லக்னத்துல இருந்து ஆஹ் ஆறுக்குரியவன் ஆஹ் லக்கணத்துல இருந்து ஏழுக்குரியவன் ஆறுலயோ எட்டுலயோ பன்னெண்டுலயோ மறைவு ஸ்தானம் பெறணும், மறைவு ஸ்தானம் பெறணும். அப்படி மறைவு ஸ்தானம் பெற்றவங்களை தான் சன்னியாசி. அவங்க வந்து தான் எந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்காது. இதுதான். ஆனா இப்ப வந்து மடாதிபதிக்கு சன்னியாசி ஜாதகம் இருக்குன்னா கண்டிப்பா கிடையாது. நான் வந்து பார்க்காமையே ஜாதகம் சொல்லக்கூடியவ, பார்க்காமையே அவங்க பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடியவ, அதனால நான் சொல்றேன். ஆனா இவருடைய படிப்பு, அந்த தேர்ச்சி பெற்ற அந்த மதிப்பை வச்சுதான் இவரை வந்து ஜாதகத்து மதிப்பு அடிப்படையை வச்சு இவரை வந்து கொண்டு வரலாம். அப்படி பார்த்தா எத்தனையோ சன்னியாசிகள் திருவோடு ஏந்திட்டு தெருவுல இருக்காங்க. அவங்க எல்லாம் கொண்டு வராங்க, ம மடாதிபதியா கொண்டு வரணும்னா கண்டிப்பா கொண்டு வர முடியாது. ஆனா அதையும் மீறி ஜாதகம்ங்கிறதையும் மீறி அவருக்கு வந்து குருவை நல்லா இருக்காரு, சனி நல்லா இருக்காரு, அவ்வளவுதான். சுக்கிரன் நல்லா இருந்தாலும் அவர் வந்து திருமண பந்தத்துக்கு போக முடியாது. ஏன்னா இவர் இவர் வந்து வந்திருக்கிற அந்த இடத்த இடத்த புனிதப்படுத்துறதுக்கு இவங்க சத்திய பிரமாதம் மாதிரி இவருக்கு வந்து சங்கல்பம் பண்ணி இவருக்கு அவரு தலையில முடியெல்லாம் எடுத்துட்டு இவருக்கு வந்து இந்த பட்டத்தை கொடுப்பாங்க. பட்டத்தை கொடுக்கும்போது என்னன்னா, அதே மாதிரி இவர் வந்து இப்ப ஔவையார் க வரலாறு எடுத்துக்கிறோங்க, மகான்களுடைய வரலாறு எடுத்துக்கிறோங்க, யாருமே வந்து அஹ் நல்ல அஹ் கோடீஸ்வரா இதா வர முடியாது, கஷ்டப்பட்டு வருவாங்க. பட்டணத்தாரை தவிர்த்துட்டு மற்ற எத்தனை பேரை எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து கஷ்டங்களை கொடுத்து தான் அவங்களுக்கு வந்து ஞானத்தை தரும். அது மாதிரி இவங்க வந்து பணம் கொடுத்தோ பதவி இது கொடுத்தோ இல்லை வ வழிவம்சம் வாரிசு வாரிசா வந்து வரக்கூடிய ம இந்த பதவி ஏற்கவில்லை. ஆனா இதுக்கு இவர் தான் முத முத படி கால் வைக்கிறானா, இதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து எல்லா கலைகளையும் எல்லா செயல்களையும் படித்து வருவார். அப்படி வரும்போது இவர் கிட்டத்தட்ட ராகவேந்திரா மாதிரி தான். ஆனா ராகவேந்திரா வந்து வந்தது தெய்வத்தொண்டு ஆத்திட்டு மக்களுக்கு நல்ல அறிவு போதனைகளை பண்ணிட்டு ராகவேந்திரா தெய்வமா ஆயிட்டாரு. ஆனா இவர் வந்து ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு சொல்றேன் நான். ஆனா அதே மாதிரி இவர் தெய்வமா வர்றதுக்கு வரவும் செய்யலாம். அப்படி தெய்வமா வரா இதுவரையும் வந்தவங்களெல்லாம் ஒரு சிலரை வந்து கோட்டு ஈட்டுன்னு போய் கேவலப்படுத்தினவங்களும் இருக்காங்க. ஏன்னா ஜாதகம் இதே மாதிரி ஜாதகத்தை பார்த்து கூட்டிட்டு வந்திருந்தா கோட்டு ஈட்டுன்னு போய் அசிங்கப்படணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ஜாதகம் அங்க வேலை செய்யாது. அவங்களுக்கு இந்த படிப்பின் அடிப்படையில தான் இவங்களை இந்த பதவி இதுல கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இவர் இனிமே வந்து கட்ட பிரமாச்சாரியரா இருக்கணும். இதேதான் வடநாட்டுல எல்லாம் வந்து மகாமண்டலேஸ்வரின்னு சொல்லக்கூடியது, மகாமண்டலேஸ்வரன் சொல்லக்கூடியது. அவங்க வந்து கல்யாணம் பண்ணாமையே அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அது மாத்திரம் இல்ல, இவர் வந்து இப்போ வந்து எழுவத்தோராவது மடாதிபதியா ஆனதுக்கு அப்புறம் இவர் வந்து அங்க உள்ள இந்த கோயில் நிர்வாணம் நிர்வாக பொறுப்பு எல்லாமே இவர் இவரை சார்ந்ததா இருக்கும். ஆனா ராகவேந்திராவுக்கு நிர்வாக பொறுப்பு சேரல, ஆனா தெய்வ தொண்டு பொறுப்பு கிடைச்சிச்சு. ஆனா இந்த மாதிரி உள்ளவங்க கூட்டு பிரார்த்தனை வைக்கணும். அதே மாதிரி இவங்க வந்து சந்திரமௌலீஸ்வரர் பூஜை அப்படிங்கக்கூடிய ஒரு பூஜையை விடாம செய்யணும். அதை செய்துதான் இவங்க பச்சை தண்ணி சாப்பிடணும். அந்த பூஜை மாத்திரம் இல்ல, சந்திரமௌலீஸ்வரர் பூஜை அப்படிங்கிற சந்திரமௌலீஸ்வர் ஓமமும் பண்ணுவாங்க. சண்டி ஓமம், இந்த பெரிய ஓமம் பண்ணுவாங்க. அது இவங்க வாழ்நாள் பச்சை தண்ணி குடிக்கிறனாலும் இந்த பூஜையை பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த பச்சை தண்ணியை குடிப்பாங்க. அது மாதிரி மூணு வேளை ஸ்நானம் பண்ணணும். ரொம்ப ஆச்சாரியமான ஒரு இதுன்னு உணவுகள் பழக்கங்கள்லயும் இவங்க இது கொண்டு வரணும். ஆனா இந்த தேர்வு வந்து இவரா தேர்வு செய்யல, இறைவன் தேர்வு செய் தேர்வு செய்யப்பட்டு எடுக்கப்படுறது. ஆனா இத்தனை பேர்ல இவர் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு பாக்கிய நிலையில வரும்போது சில சில பேர் இருப்பாங்க, அதுலயே நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. சில பேர் அவங்கனால் இவர் வந்து மாறுபட்டு ஒரு சில காரியங்களால் இவர் பேர் வந்து பேர் இது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி இவர் பேர் கெடாம இந்த எழுவத்தோராவது மண்ட ஆஹ் எழுவத்தோராவது சங்கராச்சாரியாராக இவர் வந்து பேரும் புகழும் காக்குறது நம்ம நாட்டுல இப்பதான் அது வந்து வெளியிடுறாங்க எல்லாத்துக்கும். ஆனா இது வந்து எல் ஆண்டாண்டு காலமாகவே சங்கராச்சாரியாவே துவங்கி வச்ச காலமாக இருக்கு. அட்டலா அக்கடான்னு சொல்லக்கூடிய இதுலயும் இதைத்தான் வந்து கையாண்டுட்டு வர்றாங்க. ஆஹ் மகாமண்டலேஸ்வரர்னு சொல்லிட்டு மகாமண்டலேஸ்வரி, மகாமண்டலேஸ்வர் இந்த மாதிரி வலி வலியுறுத்தி மக்களுக்கும் நாட்டுக்காகவும் மாத்திரமே வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய சுய விருப்பம், இதுக்குதான் சொல்றது ஏழு ஜென்மத்துக்கு பிண்டு தானம் கொடுத்துருவாங்க. தன்னை அர்ப்பணம் பண்ணுவாங்க இறைவனுக்கு. அப்ப அப்படி அர்ப்பணம் பண்ண ஒருத்தர்னால பிரபஞ்சத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும். அந்த ஆற்றல் நம்மளையும் நிறைய பேர் இருக்கு. ஆனா நம்ம எல்லாம் நிறைய பேரு இந்த இதுல வந்து பிராமண குலத்துல பிறந்திருக்கோமான்னா கிடையாது. ஆனா நம்மளையும் ஒரு சிலர் ஆஹ் அதுல சங்கராச்சாரியார மடத்துல மடாதிபதி இருந்தாலும் இவருக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லி அவரு சங்கராச்சாரியோடைய பெருமையை இவரும் காப்பாத்துட்டும்ட்டு நான் மனசார வாழ்த்துறேன். ஹரஹர மகாதேவ்.